அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு ஆலயத்திற்குள்ள ஒரு கலவரம் என்று அந்த அந்த கலவரத்தை குறித்து ஒரு காரியம் வெளிப்படுத்தாமல் எனக்கு வந்த வீடியோ தகவலை விழிப்புணர்வுக்காக அதை பதிவிட்டேன். எதற்காக என்றால், திருச்சபைக்குள் இப்படிப்பட்ட ஒரு கலவரங்கள் வரக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் பதிவு செய்தேன். ஆனால் அதனுடைய அது எதற்காக அந்த பிரச்சனை வந்தது என்று அந்த திருச்சபை, அதாவது மிகாவேல் ஆலயத்தில், அதாவது போல்பேட்டை, தூத்துக்குடி போல்பேட்டை மிகாவேல் ஆலயத்தில் உள்ள ரெவரண்ட் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டு அதற்குரிய விளக்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினார்கள். இதை நீங்கள் சொல்லாமல் வெறுமையாக போட்டுவிட்டீர்கள் என்று சொல்லி, அந்த விளக்கம் என்ன என்று சொல்லி கேட்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பரில், கடந்த வருடம் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆடிட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஆடிட்டிங் பண்ணி ஒரு பத்து நாளாக ஆடிட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பக்கம் ரிப்போர்ட் இப்போ சமீபத்தில் இந்த லிவிங்ஸ்டன் ஐயாட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. என்னென்னா, அந்த பாக்கிதார பாக்கிகள், அதாவது ஏலம் எடுத்த பாக்கி மற்றும் சங்க காணிக்கை பாக்கி மற்றும் வேற வேற என்னென்ன இதர வரவு செலவுகள் இருக்கோ அந்த பாக்கிகளை உடனடியாக வசூலித்து இருபத்தி நான்காம் தேதி, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்குள் திருமண்டல அலுவலகத்தில் கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆடிட்டிங் பண்ணவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ யார் மேனேஜ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் யார்? ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயா தான் இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. இப்போ அங்கேருந்து டைசன் அலுவலகத்திலிருந்து இவருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த நாற்பது பக்க புத்தகத்தை அவர் வைத்து அதில் ஒரு சில காரியத்தை தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதற்குள்ள பெரிய பூகம்பம் போல கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதில் என்ன என்பதை குறித்து திருமண்டல பிள்ளைகளுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். எக்ஸிக்யூட்டிவ் தீர்மானம் போட்டு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பதிமூன்று சென்ட் இடத்தை நம்முடைய திருமண்டலத்திற்காக, அதாவது அந்த போல்பேட்டையில் உள்ள மிகாவேல் ஆலயத்திற்காக இடத்தை வாங்கியிருக்கிறார்கள், பதிமூன்று சென்ட். ஆனால் இந்த பதிமூன்று சென்ட் இடத்தை ஏற்கனவே ஒருத்தன் ஆக்கிரமித்திருக்கிறான். அந்த ஆக்கிரமிப்பை நீக்காம இவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. எக்ஸிக்யூட்டிவ் தீர்மானத்தோடு தான் செய்திருக்கிறாங்க, அதில் எந்த தவறு இல்லை. ஆனால் அந்த இடத்தை ஆக்கிரமித்திருந்தவன் என்ன செய்யலை, வெளியே போகவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த பதிமூணு சென்ட்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ அளந்து பார்த்தா எட்டு புள்ளி எட்டு தான் இருக்குதான். இது வந்து அந்த ஆயர் சொன்ன கருத்து. இவ்வளோதான் அந்த சென்ட் இருக்கு. வாங்கினது பதிமூணு சென்ட்டுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. பட் இருக்கிறது எட்டு எட்டு புள்ளி எட்டு. இப்போ இதில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆக்கிரமிப்பாளர் அந்த இடத்துல இருந்திருக்கிறான். இப்போ இந்த யார் லிவிங்ஸ்டன் ஐயா வந்து இங்கே பாஸ்டேட் சேர்மனாக போய் ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. இவர் போய் அதை ஸ்டெப் எடுத்து அந்த ஆக்கிரமித்திருக்கிறவங்களாம் வெளியே அகற்றி அந்த வாங்கப்பட்ட அந்த எட்டு புள்ளி எட்டு சென்ட் இடத்துக்கு காம்பவுண்ட் வால்லாம் கட்டி திருச்சபைக்கு உடைமையாக்கி இருக்கிறார். இதனால திருச்சபையில் அவருக்கு நல்ல பெயர் என்று சொல்கிறார். அதாவது அந்த இரண்டு பேர் வாலிப பசங்க வந்து இது யாருடைய தூண்டுதலோ தெரியாது, அவர்கள் இவரிடம் சண்டைக்கு செல்கிறார்கள், வாக்குவாதம் தர்க்கங்கள் பண்ணுகிறார்கள். மற்றபடி திருச்சபை பெண் பெண்கள் ஆண்கள் எல்லாரும் இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எண்பது லட்சம் ரூபாய்க்கு ஐந்து புள்ளி அஞ்சு சென்ட் இடம் ஒன்று பணம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதை பத்திரமே போடவில்லை. இவருடைய காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதை வந்து பத்திரம் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுத்த பணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஐயா உள்ள காலத்துல தான் பத்திரம் போட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் பத்திரம் போடாமல் இருந்திருக்கு. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இவர் வந்து செய்திருக்கிறார். இதுல எக்ஸிக்யூட்டிவ் தீர்மானம் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதுல வந்து எந்த எப்படி இந்த பணம் வந்தது, எப்படி செலவு செய்யப்பட்டது என்பதை குறித்து எந்த ஒரு தகவல்களும் இவரிடம் இல்லை. இவர் இவர் என்ன சொல்கிறார், ஐயா என்ன சொல்கிறார், நான் ஊழியத்திற்கு வந்திருக்கேன், ஊழியத்தை நான் பார்த்துருந்தேன், இதில் உள்ள நிர்வாகத்தில் எதிலுமே தலையிடவில்லை என்று அவர் சொல்கிறார். அதே மாதிரி அதே போல இந்த சபைக்கு வந்து காணிக்கைகள் பாக்கி, ஏலம் காணிக்கைகள் பாக்கி, சங்க காணிக்கை பாக்கி என்று சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிக்க, ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே கேஷ் ஆன் ஹேண்ட், கையில் பணம் பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்துச்சா இதில் இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில். உடனடியாக இதை யாரிடம் இருந்தது என்று ஐயாவுக்கே தெரியலங்கிறார். சபை மக்கள்கிட்ட இருந்துச்சா இல்லை யார்கிட்ட தெரியல, சபை ஊழியரிடம் கொடுத்து இதை என்ன செஞ்சிருக்காங்க, பணத்தை இந்த அறிவிப்பு கொடுத்தவர் கட்டியிருக்கிறாங்க. இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் வந்த பிறகு பத்து லட்சம் ரூபாய் கேஷை என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம டயசிசன் அக்கௌண்ட்ல வந்து பணத்தை கட்டிட்டாங்க. ஆகையினால சபை ஊழியர் கையில் எப்படி இந்த பணம் இத்தனை வருஷமா இருந்தது அதுவும் தெரியவில்லை. அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்கிறது. இது சபை மக்கள் கையில வைத்துக்கொண்டு இப்ப கடைசி நேரத்தில் சபை ஊழியரை வைத்து கட்டுகிறார்களா, சபை ஊழியர் பாஸ்டேட் சேர்மனோட பெரியவரா சிறியவரா என்பதை குறித்து நீங்கள் அறிவீர்கள். பாஸ்டேட் சேர்மனுக்கு எந்த சிக்னலும் போகவில்லை. அதனால தான் இந்த இந்த பிரச்சனையை குறித்து ஐயா வருத்தப்பட்டு நீங்கள் இப்படி ஒன்றுமே கேட்காம நீங்கள் இப்படி வீடியோ போட்டீங்களா? அப்போ நான் சொன்னேன், நான் எதுவுமே உங்களை குறை சொல்லியோ திருச்சபை பிள்ளைகளை குறை சொல்லியோ நான் போடவில்லை. ஏதோ ஒரு கலவரம் நடக்கு, யாரோ ஒருவர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, அதை நான் அந்த விழிப்புணர்வுக்கு, அதாவது ஆலயத்திற்குள்ள இப்படிப்பட்ட கலவரங்கள் செய்யக்கூடாது என்கிற ஒரு நல்லெண்ணத்திற்காக, அது ஒரு குருவானவரை ஒரு ஊழியக்காரை மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவிட்டேன் என்று சொல்லியிருக்கேன். ஆகவே இதுதான் நடந்த சம்பவம்.
இப்போ அந்த ஜிபே வழியாக இப்போ இந்த பிரதீப் ராஜ்குமார் இந்த இரண்டு பேர் தான் அவர்கிட்ட போய் யார் ஐயர்கிட்ட போய் கதர்தாங்க. அப்போ நாங்கள் ஜிபே அனுப்பிட்டோம் ஜிபே அனுப்பிட்டோம் நான் வேணா ப்ரூஃப் காட்டட்டுமா என்று சொன்னாங்க. ஐயா என்ன சொல்கிறார், இப்பொழுது வரைக்கும் இப்போ இரண்டு நாள் ஆயிட்டுல, இப்பொழுது வரைக்கும் ஜிபே அனுப்பினதுக்கு எந்த ஆதாரத்தையும் பாஸ்டேட் சேர்மன் அவர்களிடம் கொடுக்கவில்லை, லிவிங்ஸ்டன் ஐயாவிடம் கொடுக்கவில்லை என்று அவர் எனக்கு வாக்குமூலம் பண்ணுகிறார். இந்த நாற்பது பக்கமும் அவர் ஆதாரத்தோடு இருக்கிறது. இதை ஒன்று ரெண்டு சொல்வதற்கு முன்பதாக இவ்வளவு கொந்தளிக்கிறார்கள், அத்தனையும் வாசித்தால் பெரிய பிரச்சனை வரும் என்று அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள். ஆகவே அவரை அவரை திருச்சபை பிள்ளைகளே, உங்களுடைய குருவானவரை குறித்து எந்த தவறும் இல்லை. அவருக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்குள் சேகர தலைவர் தான் பொறுப்பு, இந்த பணத்தை வசூலித்து கட்ட வேண்டும் என்று. ஆகவே அதில் ஒரு சில காரியங்களை அவர் வெளியே சொல்லியிருக்கிறார். உடனடியாக சபை ஊழியர் மூலம் பத்து லட்சம் கட்டப்பட்டிருக்கிறது, இன்னும் ஏல பாக்கி எல்லாமே கட்டவில்லை என்று சொல்கிறார். அதைத்தான் இந்த பிரதீப் உடைய அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. அதாவது பிரதீப் யார் என்றால் அவர் ஒரு கமிட்டி மெம்பர் என்று சொல்கிறார் குருவானவர். ஆனால் அவருடைய அக்கௌண்ட்ல போடுவதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. பிரதீப் பிரதரை நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க அக்கௌண்ட்ல போடக்கூடாது. நீங்க ஒருவேளை சர்ச்சை செக்ரட்டரியா இருந்தா, ட்ரெஷரராக இருந்தால் உங்க அக்கௌண்ட்ல போட்டு போட போட்டாலும் அது ஒரு கணக்குக்கு நீங்க சொல்லலாம். ஆனால் உங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்ல ஜிபே வந்திருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அதற்குரிய ஆதாரத்தை நான் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுப்பேன் என்று ஞாயிற்றுக்கிழமை சொல்லுங்க. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்று வரைக்கும் நீங்கள் அதை குருவானவரிடம் காட்டவில்லை என்று அவர் சொல்கிறார். இது மாத்திரம் அல்ல, இந்த போல்பேட்டையில் மிகாவேல் சர்ச்சில் ஒரு பெரிய திரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு. எப்பொழுது? முன்னூற்றி இருபது ஏக்கர் மெயின் பைபாஸ் ரோட்ல மெடிக்கல் காலேஜ் கட்ட வேண்டும் என்று டிஎஸ்எஃப் துரைராஜ் ஐயா இருக்கும் பொழுது அறுபது லட்சம் ரூபாய் அவர் அட்வான்ஸ் கொடுத்திருக்கார். அவர் லே செக்ரட்டரியா இருக்கும் அறுபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்திருக்கிறார். முன்னூற்றி இருபது ஏக்கர் அந்த நாட்கள்ல அறுபது லட்சம் ரூபாய் தான் விலையே இருக்கும். முன்னூற்றி இருபது ஏக்கர் அந்த அவுட் ஆஃப் சிட்டில பைபாஸ் ரோட்ல இருக்கு. இந்த இடம் பிஷப் ஜெபச்சந்திரன் காலத்துல அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது. அந்த இடம் இப்ப எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இதையும் திருச்சபை மக்கள் உங்க ஊர்ல உள்ளவங்க நீங்க விசாரிங்க. இதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி தில்லுமுள்கள் இனி நடக்காதபடி நாம் எல்லாரும் ஜாக்கிரதை இருக்கணும். எதற்காக இந்த ஆன்மீக அடி? இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கைமாறுகிறது, இவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தான் இந்த ஆன்மீக அணி. இது இருபத்தி நான்கு திருமணத்திற்கும் இந்த ஆன்மீக அணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. போனது போகட்டும், இனி நடக்கக்கூடிய காரியத்தை பார்ப்போம். இப்ப அந்த முன்னூற்றி இருபது ஏக்கர் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஏக்கரா பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. யார் எடுத்தாங்க வச்சாங்கிறது கடவுளுக்கே வெளிச்சம்.
ஆனால் அந்த அறுபது லட்சம் ரூபாய் யார் டிஎஸ்எஃப் துர்ராஜ் ஐயா தான் அதை பட்டுவாடா செய்திருக்கிறார்கள். அதனுடைய கணக்கு வழக்கு, அந்த இடம் இருக்கிறதா போனதா என்பதை குறித்து கர்த்தருக்கு வெளிச்சம், அவரே பார்த்து கொண்டிருக்கிறார். உள்ளந்திரியங்களை அறிந்து ஆராய்கிற கர்த்தர், அவருக்கு முன்பாக ஒன்றும் மறைக்க முடியாது. ஆகையினால இன்றைக்கு அந்த மருத்துவக் கல்லூரி வந்திருந்தால் இன்றைக்கு த நம்முடைய தூத்துக்குடி நேஷனல் டய டயசிஸில் உள்ள எத்தனை பிள்ளைகள் எவ்வளோ பேர் எம்பிபிஎஸ் டாக்டராக பணி வேலைக்கு சேர்ந்து சென்றிருப்பார்கள், மக்களுக்கு நல்லது செய்திருப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த காரியங்கள் இனி நம்முடைய திருச்சபையில் நடக்காதபடி இந்த முன்னூற்றி இருபது ஏக்கர் இனி கிடைக்காது. அதை பற்றி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை. இப்படிப்பட்ட தில்லுமுழுகு நடக்காதபடி நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த இரண்டு அணிக்காரர்களும் பிஷப்களை கொத்தடிமையாக்கி, அதாவது ஜெபச்சந்திரன் பிஷப்பையும் கொத்தடிமையாக்கி அவருக்கு சம்பளம் இல்லாமாக்கி அவரை டிஸ்மிஸ் பண்ண வைத்து அதில் சந்தோஷப்பட்டார்கள். இப்போ யார் இவர் அவர் தேவசகாயம் ஐயாவையும் கொத்தடிமையாக வைத்து அவரை உட்காரு, எலும்பு கையெழுத்து போடு என்று சொல்லி கொத்தடிமையாக வைத்து இன்றைக்கு அவருக்கும் சம்பளம் வராமல் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார். இதோடு இந்த திரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல இந்த இந்த தலையெழுத்து மாற்றப்பட வேண்டும். இன்னொருவரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். அது காட்ஃப்ரே நோபல் மூலம் நடக்க போகிறது. உங்களை வைத்து எல்லாரையும் வைத்து ஆலோசனை செய்து தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி பாலிடிக்ஸில் தலையிடுற ஒருவர் கூட பிஷப் வரக்கூடாது. அதாவது கிபி, இதுக்கு கிபி கிமு, இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி எந்த பாலிடிக்ஸில் இருந்தாலும் அவர்களுக்கு பேராயர் இருக்கக்கூடாது. ஐம்பது சாரி ஐம்பத்தி இரண்டு வயது முடிவு பெற்றவர்கள், அதாவது சாரி அறுபத்தி இரண்டு வயது முடிவு பெற்ற நபரை தான் பேராயராக நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். ஐந்து வருடம். இன்னைக்கு பாருங்க, ஜனாதிபதிக்கு ஐந்து வருடம், இந்திய பிரதமருக்கு ஐந்து வருடம், ஒவ்வொரு மாநிலத்து முதலமைச்சருக்கு ஐந்து வருடம், அப்படிங்கும்போது எம்பிக்கு ஐந்து வருடம், எம்எல்ஏக்கு ஐந்து வருடம். ஆனால் பேராயருக்கு லாங் டைம் கொடுக்கும்போது தான் அந்த பிரச்சனைகள் வருகிறது. ஆகவே ஐந்து வருடம் தான் சர்வீஸ் உள்ள ஒரு நல்ல ஒரு அருமையான தேவதாசரை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். அது அவருக்கே தெரியாது. பல முறை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அநேகரை நாம் விசாரித்து கொண்டிருக்கிறேன். யார் சரியானவர், எந்த நல்ல ஜெபிக்கிறவர், மணிக்கணக்காக ஜெபிக்கிறவர், வேதத்தை தியானித்து வாசித்து மக்களுக்கு நல்வழி போதிக்கக்கூடிய நல்ல ஒரு பேராயரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்படாதவர், பாலியல் குற்றச்சாட்டோ கொள்ளை குற்றச்சாட்டோ எதுவும் சுமத்தப்படாத ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு குருவானவரை நாம் என்ன செய்கிறோம், ஊழிய பேராயருக்கு நாம் தெரிந்தெடுக்க போகிறோம். அதே போல லே செக்ரட்டரி நான் கிடையாது, நமக்குள்ள ஒருவரை தான் உருவாக்கி இருக்கிறேன். இப்பொழுது முதலூர்ல பக்கத்தில் புதூர்ல ஜெயபால் ஆபிரகாம், அவர் ஓய்வு பெற்ற எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஓய்வு பெற்ற ரயில்வே ஆபீசர். அவரை தான், அவருக்கு எழுபத்தி மூன்று வயது நிறைவு பெற்றிருக்கிறார். நல்ல அறிவு படைத்தவர், ஒரு பைசா லஞ்சம் விரும்பாதவர். அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் அனுபவித்து முடிஞ்சாச்சு. இனி வந்து மக்கள் ஆண்டவருக்காக சேவை செய்ய வேண்டியதான். இவரை ஏ என்று வைத்திருக்கிறேன். பி ஒருவர் இருக்கிறார், சி ஒருவர் இருக்கிறார். அது உங்களுக்கு இதுவரைக்கும் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இவருக்கு ஒரு இக்கனா வைத்தார்கள் என்றால் பி வெளியே வருவார், அவருக்கு ஒரு இக்கனா வைத்தார்கள் என்றால் சி வெளியே வருவார். எப்படியாகிலும் ஆன்மீக அணி மூலம் அருமையான ஒரு லே செக்ரட்டரியை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். அது மாறாது, நிச்சயமாக அதான் நடக்க போகிறது. இது பரிசுத்த ஆவியானுடைய அணி. இந்த அணிக்கு தலைவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தான், நான் கிடையாது. நான் வந்து ஒரு கதாபாத்திரம் போல ஆண்டவர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். ஆண்டவர் கையில் உள்ள குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல நான் இருக்கிறேன். அவர் விருப்பமானபடி என்னை பிசைந்து வழி நடத்துகிறார். அவ்வளவுதான். நான் ஒரு ஆப்ஜெக்ட், அதாவது ஒரு சேட்டலைட்டை வந்து விண்வெளிக்கு ஏவி விடுவதற்கு ஒரு ஒரு ராக்கெட்டை தள்ளுகிறார்கள். பிஎஸ்எல்வி ஒன் டூ த்ரீ என்று ராக்கெட். இந்த ராக்கெட் போய் சேட்டலைட்டை தள்ளி விட்டுட்டு பழையபடி அது என்ன செஞ்சிடும், கடலில் வந்து விழுந்துடும். அதே போல ஒரு அருமையான லே செக்ரட்டரி, அருமையான பேராயர், clergy secretary, vice chairman, council chairman இவர்களெல்லாம் ஏற்படுத்தி நல்ல இன்னும் பதினேழு போதகர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து சம்பளங்களை நல்ல சரியாக கொடுத்து, ஏன்னா இப்போ இன்னும் கேட்டிகிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு இருபதாயிரம் சம்பளத்தை கொடுத்து, முழு நேர ஊழியமாக இருக்கக்கூடிய பீடி முடிக்காத கேட்டிகிஸ்டாக தான் அவர்களுக்கு இருபதாயிரம் சம்பளம் கொடுத்து ஊழியத்தை செவ்வனை செய்ய வேண்டும், ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். இதற்காக தான் கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இந்த தூத்துக்குடி நேசர் டயசிஸ்க்குள் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே எல்லாரும் ஒன்று சேர, விசேஷமா நான் சொல்றேன் கேளுங்க. இப்படி உங்க எல்லாரும் குருவானவர்களை ஒரு மதிக்காதபடி நடக்காங்க. நான் பார்த்ததுல திருநெல்வேலிலாம் இப்படி கிடையவே கிடையாது. தூத்துக்குடியில ரொம்ப கனகீனமாக இருக்கிறீர்கள். ஆகவே கிளர்ஜி அனைவரும் ஒன்றுபடுங்க. இது ஆவியானவருடைய அணி, இது உங்களுடைய அணி, இது நீங்கள் தான் இதற்கு பிரதிநிதி பிரதித்துவம் உள்ளவர். ஆண்டவர் உங்களை அபிஷேகித்திருக்கிறார், அவர்தான் இந்த அணிக்கு தலைவராக இருக்கிறார். ஆகவே ஒரு வெளியரங்கமான தோற்றத்திற்கு இந்த காட்ஃப்ரே நோபலை உங்கள் முன்பாக கர்த்தர் காட்டலாம். ஆனால் இதற்கு தலைவர் பரிசுத்த ஆவியானவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து தான். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். உங்களை விரல் நீட்டி பேச விடாதபடி நான் கேடகமாய் உங்களை பாதுகாப்பேன். அருமையாக இருக்கும். நூற்றி ஐம்பது ஐயரும் ஒன்றாக இணைந்திருங்க. நீங்கள் அந்த அணி இந்த அணி அதெல்லாம் விட்டுருங்க. பழசெல்லாம் பாஸ்ட் is past, தூக்கி உதறிடுங்க. நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். அதோடு சேர்ந்து ஐயரம்மா எல்லாரும் உள்ள வாங்க. உங்களுக்கு தெரிந்த நல்ல ப எது விபிஎஸ் நடத்தக்கூடிய, சண்டே கிளாஸ் நடத்தக்கூடிய ஊழிய வாஞ்ச உள்ள பெண்களை நீங்கள் நிறுத்துங்க. நிறைய வாலிப தம்பிமார் ஊழியம் செய்கிறவங்க நீங்கள் உள்ள இறங்குங்க. இனி அந்த அணி இந்த அணிலாம் வேண்டாம். இயேசுவுக்காக, கிறிஸ்துவுக்காக, ஏதாயிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று இதய துடிப்புள்ளவர்கள் நீங்கள் இறங்கி மக்களிடம் வாக்கு கேட்டு நீங்கள் வெற்றி பெற்று வாருங்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒரு நயா பைசா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, ஓசி சாப்பாடு, டீ, காஃபி எதுவுமே நான் குடிக்க மாட்டேன். அப்படியே ஒருவேளை நான் அசன சாப்பாடு சாப்பிட வேண்டியிருந்தால் ஒரு காணிக்கை கொடுத்து விட்டு தான் சாப்பிடுவேன் தவிர ஒரு பைசா கூட நயா பைசா தவறுதலாக உபயோகப்படுத்த மாட்டேன் என்று திரும்ப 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 நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே இந்த லிவிங்ஸ்டன் ஐயா போல அநேகர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் கொடுக்காங்க. உடனே ஒருத்தர் உண்மையாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்தால் உடனே பாலியல் குற்றச்சாட்டு, அது இந்த தூத்துக்குடி டயசிஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மேற்கொண்டு கர்த்தருக்காக வெற்றி சிறக்க வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் அன்போடு லே பீப்புள் மற்றும் அனைத்து குருவானவர்களையும் உபதேசியார் எல்லாரையும் அன்போடு இருக்கிற கூப்பி அழைக்கிறேன். நாம் ஒன்றுபடுவோம். திரு தூத்துக்குடி நாசர் டயசிஸை எழுந்து கட்டுவோம். வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.